என்னதான் யார் அந்த சார் என்ற கேள்வி பற்றி நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை கூறியிருந்தாலும் இன்னும் அந்த கேள்வி அப்படியே இருக்கிறதே, அதற்கு என்ன விடை என்று அடுக்கடுக்கான சந்தேகங்களையும் கேள்வியையும் முன்வைக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அந்த கேள்விகளும் நியாயம்தானே? வழக்கு விசாரணையின் முதற்கட்டம் முடிவதற்குள்ளேயே ஞானசேகரன் தவிர இந்த வழக்கில் யாரும் குற்றவாளி இல்லை என்று காவல்துறை அவசர அவசரமாக பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படியானால் யாரையோ காப்பாற்ற இவ்வளவு வேகமாக இந்த வழக்கை திசை திருப்பி முடித்து வைக்க திட்டம் போட்டதா திமுக? அந்த திட்டம் உண்மையானால் யார் அந்த சார் என்பது தெரிந்திருந்தும் அந்த சாரை காப்பாற்றத்தான் இப்படி அல்லும் பகலும் மெனக்கெட்டு இந்த வழக்கை அவசர அவசரமாக நடத்தி முடித்திருக்கிறதா திமுக? அரசே இந்த அளவுக்கு பதற்றத்தில் இருக்கிறது என்றால் அந்த சார் யாரோ ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பாரோ என்ற சந்தேகம் இந்த இடத்தில் நியாயம்தானே? ஆக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் தண்டனை என்ற தீர்ப்பை தாங்கள்தான் வாங்கி கொடுத்ததாக கொண்டாடும் திமுக மற்ற வழக்குகளில் ஏன் அந்த ஆர்வத்தை காட்டவில்லை? அதிமுக எழுப்பும் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்வாரா ஸ்டாலின் என்பன போன்ற கேள்விகளுக்கு நிச்சயம் ஸ்டாலின் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.